நடுவு நிலைமை ஒன்று நன்றே பகுதிய அந்தந்த பகுதிதோறும் முறையோடு பொருந்தி ஒழுகப் பெற்றால் நடுவு நிலைமை என்று கூறப்படும் அறம் நன்மையாகும் செப்பம் உடையவன் ஆக்கம் இன்று எச்சத்திற்கு ஏமாப்பு நடுவு நிலைமை உடையவனின் செல்வ வளம் அழிவில்லாமல் அவனுடைய வழியில் உள்ளார்க்கும் உறுதியான நன்மை தருவதாகும் நன்றே தரணும் நடுவு இகந்து ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல் தீமை பயக்காமல் நன்மையே தருவதானாலும் நடுவு நிலைமை தவறி உண்டாகும் ஆக்கத்தை அப்போதே கைவிட வேண்டும் தக்கார் தகவிலர் என்பது அவர் அவர் எச்சத்தால் காணப்படும் நடுவு நிலைமை உடையவர் நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவரவர்க்கு பின் எஞ்சி நிற்கும் புகழாலும் பழியாலும் காணப்படும் கேடும் பெருக்கமும் போடாமை சான்றோர்க்கு அணி கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல ஆகையால் நெஞ்சில் நடுவு நிலைமை தவறாமல் இருத்தலே சான்றோர்க்கு அழகாகும் என்பது தன் நெஞ்சம் நடுவு நிலைமை நீங்கி தவறு செய்ய நினைக்குமாயின் நான் கெடப்போகின்றேன் என்று ஒருவன் அறிய வேண்டும் கெடுவாக வையாது உலகம் நடுவாக தங்கியான் நடுவு நிலையாக நின்று அறநெறியில் நிலைத்து வாழ்கின்றவன் அடைந்த வறுமை நிலையை கேடு என்று கொள்ளாது உலகம் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் சான்றோர்க்கு அணி முன்னே தான் சமமாக இருந்து பின்பு பொருளை சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாகச் சாயாமல் நடுவு நிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும் இல்லது செப்பம் ஒரு தலையாம் உள்கோட்டம் இன்மை பெரிங் உள்ளத்தில் கோணுதல் இல்லாத தன்மையை உறுதியாகப் பெற்றால் சொல்லிலும் கோணுதல் இல்லாதிருத்தல் நடுவு நிலைமையாம் வாணிகம் செய்வார்க்கு பேணி வாணிகம் பிறவும் தமபோல் செய்யும் பிறர் பொருளையும் பொருள் போல் போற்றிச் செய்தால் அதுவே வாணிகம் செய்வோர்க்கு உரிய நல்ல வாணிக முறையாகும்